தான் வாங்கிய வரத்தை மறந்து சென்றான்.
ஆமா. ஆ.
ஒரு ஆட்டாங்கலிலே இருந்த களத்தை எடுத்து தொட்டார், எரிந்தார்.
களத்தை எடுத்து தொட்டார். எரிந்தார்.
எரிந்த உடனே பார்த்தார் எம்பெருமான் நாராயணனாக பட்டவன் சென்று மைத்துனா வெளியே வா, அசுரன் இறந்து விட்டான், அசுரன் இறந்து விட்டான், இனி பயம் தேவையில்லை, வா வெளியே என்று உரைத்தார்.
பட்டவர் மச்சனா வெளியே வா, அசுரன் இறந்து விட்டான். ஆ. தேவையில்லை வா. ஆஹா.
உரைத்ததை கேட்டேன் என்பார
ஆ. சிவபெருமான். ஓ, அசுரன் தான் கூப்பிடுறான் நம்மள அப்படின்னு வரல.
அப்படி என்று பயந்து வர மறுத்தார் கைலாய ஈசன்.
ஆ. ஆமா.
ஏ மைத்துனா பயப்படாதே, வெளியே வா, நான் தான் உன் மைத்துனன் எம்பெருமான் நாராயணன் கூப்பிடுகிறேன் அப்படி என்று உரைத்து மெதுவா வெளியே வந்தார்.
ஆ. பயப்படாத, நான் தான் பகவான். ஆ. வெளியே வந்தார்.
யாரு?
ஆஹா. சிவபெருமான்.
கைலாய ஈசன்.
ஆ.
வந்த உடனே நான் எப்படி கொன்றாய் அவனை?
எப்படி கொன்ன? ஆ.
அவன் வாங்கிய வரம் அப்படிப்பட்டது.
அப்படி.
யார் சிரசிலே கையை வலது கையை வைத்தாலும் எரிந்து விடுவார்கள்.
ஆ. அதானே.
அவனை எப்படி கொன்றாய் மைத்துனா அப்படி என்று கேட்டார் கைலாய ஈசன்.
அர்ஜுனா கேட்டார். ஆ.
கேட்ட உடனே ஐயா ஐயா தேவையில்லை, உன் உயிரை காபந்து செய்ய வேண்டியது என் கடமை, காபந்து செய்துட்டேன்.
உடனே ஆ. ஆ. அர்ஜுனா. ஆமா.
யானு கேளு, என் தங்கச்சி ஒண்ணு கட்டிட்டு இருக்கு, ஆனா என் தங்கச்சி அறுத்துட்டு வந்து என் வீட்டு தான் நிற்கும்.
ஆ. ஆமா. நீக்கோ
அதனால மச்சான் வேணும்னு ஒண்ணு காபந்து செஞ்சுட்டேன்.
தாவட்டு பண்ண.
உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா ஐயா?
ஆமா, நீ வைகுந்தம்
அறிவு இருக்கா? அங்க அவர
ஆ, நீ கைலாயம் போய் நான் வைகுந்தம் பண்ண சொன்னாரு. அது போக முடியாது.
போறேன் அப்படின்னு சொன்ன உடனே மைத்துனா இது முடியும், எப்படி கொண்டாய் என்று தெரிந்தால்தான் நான் உன்னை விடுவேன் அப்படி என்று கேட்ட உடனே பாருங்க என்ன செய்தார்?
ஆ. அர்ஜுனா. ஆ. அர்ஜுனா எப்படி கொண்ட? ஆ. உடனே ஆ.
மோகினி ரூபத்தை எடுத்தார்.
ஆ பெண்ணூரத்துல ஒண்ணு
எடுத்த உடனே பார்த்தார் கைலா ஈசன்.
ஆ.
அவன் தன் இருப்பதை மறந்து மோகினி மோகத்தை கொண்டு கட்டி தழுவினார்.
மறந்து கொண்டு ஆ.
கட்டி தழுவிய உடனே இந்திரியமாகப்பட்டது வெளியானது.
உடனே ஆ.
வெளியான உடனே பார்த்தார் எம்பெருமான் நாராயணன், ஏது ஏது ஈசனுடைய இந்திரியமாகப்பட்டது பூமியிலே பட்டால் இந்த பூமி தாங்காது, அழிந்து விடுமே அப்படி என்று கையிலே தாங்கினார்.
உடனே பட்டது. ஆ. தாங்காது. ஆமா. இருவரும் ஓ, கையிலே தாங்கினார்கள்.
ஓ, கையிலே தாங்கிய உடனே அப்பதான் இந்த ஐயனார்
ஆஹா. உடனே ஆ. ஆ, கோலாரப்ப. ஆ.
அப்படி அரிக்கும் அரனுக்கு பிறந்த ஐயனார் அப்பன், கையனார் அப்பன், கையிலே பிறந்ததால கையனார் அப்பன், அரிக்கு அரனுக்கு பிறந்ததால ஐயனார் அப்பன் அப்படி என்று பெயரை வைத்து அதுதான் ராமமும் பூசையும்.
ஆ. பிறந்து ஆ. கையப்பன் அப்பன் ஐயப்பன் வைத்து ஆ. ஓ, அரிக்கு அரணுக்கு பிறந்தவர்.
ஆம்பளைக்கு ஆம்பளை.
ஆம்பளைக்கு ஆம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
ஓ ஏய்.
நீங்க வேற.